அண்மை செய்தி. வேலூர் மாவட்டம் கன்சால்பேட்டை இந்திரா நகர் முள்ளிப்பாளையத்தில் வீடுகளுக்குள் புகுந்த மழைநீர் தொடர்பாக தற்பொழுது வேலூர் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியில் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். பிரகாஷ், வணக்கம். தற்பொழுது வேலூர் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வேலூர் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. வேலூர் மாவட்டம் வேலூர் மாநகராட்சியின் முக்கிய பகுதியான கன்சால்பேட்டை, இந்திரா நகர், காந்தி நகர், வீர ஆஞ்சநேயர் கோயில் தெரு உள்ளிட்ட பல்வேறு இடங்கள், முள்ளிப்பாளையம் உட்பட அனைத்து இடங்களிலும் மழைநீரானது அதிக அளவில் தேங்கி அவற்றுடன் கழிவு நீரும் கலந்து அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். குடியிருப்பிலிருந்து வெளியேறுவது கூட வழி இல்லாமல் அவர்கள் அவதிப்பட்டு வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் அந்த இடத்தில் ஒரு மருத்துவ முகாமானது நடத்துவதற்காக மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பகுதிக்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார். அப்பொழுது அப்பகுதியில் அதிகம் பாதிப்படைந்த பகுதிகளான முள்ளிப்பாளையம் மற்றும் கன்சால்பேட்டை பகுதிகளில் அவர் இறங்கி ஆய்வு செய்ய மேற்கொண்ட போது வேறு வழியின்றி அங்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த மாநகர மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் அப்போது இறங்கினார்கள். ஆனால் இதுவரையில் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் வருவதற்கு முன்பாக ஒரு முறை கூட அந்த இடத்தில் சென்று அவர்கள் ஆய்வு செய்யாத சூழ்நிலையில் பல்வேறு அதிருப்தியோடு இருந்த மக்கள். ஆனால் மாவட்ட ஆட்சியர் அப்பகுதியில் இருந்து அந்த தேங்கியுள்ள தண்ணீரில் அவர் கழிவு நீர் கலந்துள்ள தண்ணீரில் அவர் இறங்கி அவர் ஆய்வுகளை மேற்கொண்டு அங்க இருக்கின்ற மக்களுக்கு அவர்களை வெளியே வரும்படி அவர்களை ஆறுதல் கூறி அழைத்தது அவர்களுக்கு மிகவும் இதமாக இருந்ததாகவும் அவர்களுக்கு மனதிற்கு சற்று ஆறுதலாக இருந்ததாக பகுதி மக்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். இதே போன்று அதிகாரிகளும் இயங்க வேண்டுமே, அதிகாரிகளும் செயல்பட வேண்டும் என்பது பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அந்த இடத்தில் இருக்கின்ற அனைத்து தண்ணீரும் அகற்றப்பட்டு அவர்கள் முழுமையான அந்த சாக்கடை கழிவு நீர் இல்லாத ஒரு பகுதியாக வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.